அடிவயிறு தொப்பை குறைய, கொழுப்பு சட்டுன்னு கரைய, காலை முதல் இரவு வரை இந்த அற்புத உணவுகளை பின்பற்றி பாருங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு தேவையான பல முக்கியமான தகவல்கள் இதில் இருக்குது. இது உங்கள் தமிழ் ஹெல்த் டாக்ஸ். உங்கள் உடல் ஆரோக்கியம் எங்களோட பணி. அடிவயிற்றுல தொப்பை இருக்கிறது சின்ன பிரச்சனை இல்லைங்க, அது உயிருக்கு ஒரு ஆபத்தான எச்சரிக்கை. உடலில் அதிக கொழுப்பு சேர்ந்துச்சுன்னா இதயம் அதிகமாக சுமை ஏற்க வேண்டிய தேவை வரும். கொலஸ்ட்ரால் அதிகமாக போச்சுன்னா இரத்த நாளங்கள் அடைபடும். அடைந்த இரத்த நாளங்கள் இதய நோய், மூளை அடைப்பு போன்ற நோய்களுக்கு காரணமாக அமையும். தொப்பை அதிகரிச்சிச்சுன்னு வைங்க, நீரிழிவு நோய் அபாயம் பல மடங்கு உங்களுக்கு உயரும். உடலோட உள்ளுறுப்பை சுற்றி இருக்கும் கொழுப்பு அதோட செயல்பாட்டெல்லாம் குறைச்சி விட்டுரும். கொலஸ்ட்ரால் உடம்புல அதிகரிக்க அதிகரிக்க இது ஒரு அமைதியான கொலைகாரனாக மாறி அறிகுறியே இல்லாமல் உங்களை எப்போ வேணால் தாக்கும். உயர் ரத்த அழுத்தத்திற்கு ஒரு முக்கியமான காரணம் தொப்பையும் கொழுப்பும் தாங்க. இந்த உயர் ரத்த அழுத்தமும் கொலஸ்ட்ராலும் சேர்ந்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு திடீர்னு இதய நோய் ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்படும். அதிகமான கொழுப்பு உங்கள் உடம்புல இருக்கிறது கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்து கல்லீரல் நோய்க்கு வழிவகுக்கும். கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா செரிமானம் பாதிக்கும். உடலில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் அனைத்தையுமே மெதுவாக்கி விட்டுரும். தொப்பை அதிகரிச்சிச்சுன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாமே அதிகரிக்கும். அதிகமாக உடல் எடை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா புற்றுநோய் அபாயம் எப்போ வேணால் வர்றதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவும் அதிகம். கொலஸ்ட்ரால் உடம்புல கரெக்டாக இருக்கணும். அது சமநிலை குறைஞ்சு நிறைய இருந்துச்சுன்னா உங்களுக்கு நினைவாற்றல், மூளை செயல்பாடு குறைஞ்சு போயிடும். உங்களுக்கு தூக்கம் சரியாக வரலை, சுவாச பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு உங்கள் உடம்புல இருக்க அதிகமான கொழுப்பு தாங்க காரணம். உடல் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போகிறதுக்கும் தொப்பையும் கொலஸ்ட்ராலும் முக்கியமான காரணம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிச்சுன்னா உடம்புல தொற்று நோய்கள் அடிக்கடி வரும். உங்கள் உடம்புல ஹார்மோன் சமநிலை குறைஞ்சு இனப்பெருக்க உறுப்புகளில் முதற்கொண்டு பிரச்சனை வந்து இந்த அதிகமான கொழுப்புனால ஏற்படும். உங்களோட வாழ்க்கை தரமே குறைஞ்சு போயிடும், ஆற்றல் குறைஞ்சு போயிடும். இந்த கொலஸ்ட்ராலும் தொப்பையும் உங்களை வாழ விடாது. இப்போ தெரிஞ்சுக்குங்க, உங்கள் உடம்புல இருக்க தொப்பையும் கொழுப்பும் எல்லாம் சேர்ந்து உங்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையை ஏற்படுத்தி உங்களை ஒரு மரண பீதிக்கு தள்ளக்கூடியது. இப்போ என்னென்ன காலை உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தொப்பை கொழுப்பெல்லாம் கரையும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல எலுமிச்சை நீருங்க. காலை எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸில் வெந்நீரை எடுத்து அதில் எலுமிச்சை சாறை பிழிஞ்சு அப்படியே குடிங்க. இது உங்கள் உடலை டீடாக்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். கொழுப்பு கரையிறதுக்கு இந்த மெட்டபாலிசம் அதிகமாகிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அடுத்ததாக வெந்தயம். இரவு முழுக்க ஊற வச்ச வெந்தயத்தை காலையில் சாப்பிட்டீங்கன்னா அடி வயிற்றில் இருக்க தொப்பை குறையுங்க, உங்களோட கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். அடுத்ததாக புரோட்டீன் நீங்கள் நிறைய எடுத்துக்கணுங்க. புரோட்டீன் உணவாக சாப்பிடுங்க, கார்போஹைட்ரேட் உணவை தவிருங்க. புரோட்டீன் உணவு என்ன எடுக்கணும்? முட்டை சாப்பிடுங்க, பச்சை பயிறு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் முளைக்கட்டிய தானியங்கள் சாப்பிடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு புரோட்டீன் சப்ளைவை கொடுத்து நாள் முழுக்க எனர்ஜியாக வச்சுருக்கும். அப்படி எனர்ஜியாக இருக்கும்போது மெட்டபாலிசம் நல்லாயிருக்கும், வெயிட்டு உங்களுக்கு ஏறாது. கார்போஹைட்ரேட் உணவை நீங்கள் தவிர்க்கணும். காலையிலைக்கும் மதியத்துக்கும் நடுவில் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, நார்ச்சத்து நிறைந்த பழங்களை சாப்பிடணும். ஆப்பிள், கொய்யா போன்ற பழங்களை சாப்பிடும்போது வயிறு நிறைவாக இருக்கும். உங்களுக்கு அன்னெசரியாக ஒரு பசிக்கிற உணர்வை வந்து இது தடுத்துரும். இல்லைன்னா என்ன எடுக்கிறீங்க? ஒரு கப்பு green tea குடிங்க. இந்த green tea குடிச்சிங்கன்னா கொழுப்பு கரையும், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். சரி, லஞ்சுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மில்லட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது நம்ம தானியம் வாங்கிங்க. சாதாரண வெள்ளை அரிசிக்கு பதிலாக மில்லட் சாப்பிட்டீங்கன்னா இது மெதுவாக சரிப்படும். சுகரை ஏற்றக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்றது இதில் கம்மிங்க. இதே வந்து நீங்கள் சாதாரண வெள்ளை அரிசி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை அதிகமாகும். ஆனால் தானிய வகைகளை சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை கண்ட்ரோலாகவே இருக்கும். இது கொழுப்பு குறையிறதுக்கு ரொம்பவும் முக்கியமான விஷயம். அடுத்ததாக கீரை வகைகளை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது இதில் நார்ச்சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது உங்கள் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. புரோட்டீன் சோர்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதிய டைமில் என்ன சாப்பிட்லான்னா கிரில்டு ஃபிஷ்ஷு சாப்பிட்லாங்க, பருப்பு சாப்பிட்லாங்க. இதெல்லாம் வந்து பெல்லி ஃபேட் குறைய புரோட்டீனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் நடுவில் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்லன்னா மோரில் ஜீரகத்தை போட்டு சாப்பிடுங்க. இந்த மோரில் ஜீரகத்தை போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு டைஜஷன் நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா நட்ஸு சாப்பிடுங்க. நட்ஸில் நல்ல கொழுப்பு இருக்குங்க. இந்த நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பை உங்களுக்கு சேர விடாது. மூளை செயல்பாடு மேம்படும். உங்களுக்கு பெல்லி ஃபேட் ஏற்படாமல் ஏற்கனவே இருக்கிற ஃபேட்டு வந்து குறைய ஆரம்பிக்கும். சரி, நைட் டைமில் என்ன சாப்பிட்றீங்கன்னா வெஜிடபிள் சூப்பு சாப்பிடு. எப்போவுமே இரவு உணவு நீங்கள் லைட்டாக தான் எடுத்துக்கணும். முக்கியமாக நைட்டு ஒரு 7 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்றது ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லை முடியலைன்னா நீங்கள் லைட்டாக என்ன எடுக்கலாம்? வெஜிடபிள் சூப்பு எடுத்துக்கோங்க, இல்லை கஞ்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே. ஆனால் கண்டிப்பாக நைட்டு கார்போஹைட்ரேட் அதிகமான சோறு சாப்பிட்றது, டிஃபனை நிறையா தோசை நிறையா சாப்பிட்டு படுக்கிறது, இட்லி நிறையா சாப்பிட்டு போகிறத தயவு செய்து தவிர்த்துருங்க. இது எல்லாம் தான் உங்களுக்கு வெயிட்டு போடுறதுக்கு காரணமாக அமையும். அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் ஹெர்பல் டீ குடிச்சிட்டு தூங்குங்க. இது மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும், தூக்கம் நல்லா வரும். இந்த ஹெர்பல் டீன்றது எதுக்குன்னா, நீங்கள் இரவு உணவை அவாய்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஹெர்பல் டீயை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர்த்துக்கு இந்த இரவு உணவை வந்து ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பசிக்கலைன்னா கூட அவங்களுக்கு அந்த டெம்டேஷனில் சாப்பிட்ருவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வெஜ்ஜு சூப், ஹெர்பல் டீ இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும். சரி, இப்போ வந்து வெயிட் குறைக்கிறதுக்காக, கொழுப்பை குறைக்கிறதுக்காக, தொப்பையை குறைக்கிறதுக்காக ஃபாஸ்டிங் நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த ஃபாஸ்டிங் உங்களுக்கு உதவுமா, யாருக்கு ஏற்றது, யாரெல்லாம் வந்து தவிர்க்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல ஃபாஸ்டிங்னா என்னென்னா, குறிப்பிட்ட நேரத்துக்கு உணவை வந்து சாப்பிடாமல் இருக்கிறது. 16:8 அப்படின்னு ஒரு இடைவெளி கடைபிடிப்பாங்க. அதாவது பகலில் 16 மணி நேரம் எதுனாலும் சாப்பிட்ருவாங்க, 8 மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. சிலர் வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதாவது இடையில ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 16 மணி நேரம் சாப்பிடாமலே விட்டுறது. இது மாதிரி சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு சாப்பிட மாட்டாங்க. சில பேர் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. சரி, இப்படி வந்து இந்த விரதம் இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா, சரியான முறையில் நீங்கள் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் உடலை குறைக்கிறதுக்கும், கொழுப்பை கரைக்கிறதுக்கும், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். இது இயற்கையாகவே உங்கள் உடம்பை சுத்திகரிப்பு பண்ணி பழைய செல்களை வந்து சீரமைக்கும். இந்த ஃபாஸ்டிங் யார் யாருக்கெல்லாம் உதவும் கேட்டிங்கன்னா, ஆரோக்கியமான பெரியவங்க இருக்காங்கல்ல, ஹெல்த்தியானவங்க, ஹெல்த்தியாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களோட எடையை குறைக்க, இரத்த சர்க்கரை, கொழுப்பு, அழுத்தம் கட்டுப்படுத்த விரும்புகிறவங்க, ஆரோக்கியமானவங்க இதை செய்யலாம். அதே மாதிரி உடம்புல நச்சுத்தன்மை போயிடணும், என் உடம்பை டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாஸ்டிங் பண்ணலாம். யாரெல்லாம் வந்து ஃபாஸ்டிங்கை தவிர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு தினசரி தேவையான சத்துக்கள் உணவிலிருந்து தான் கிடைக்கும். அந்த உணவை ஸ்கிப் பண்ணும்போது அது பாதிக்கப்படும். குழந்தைகள், இளைஞர்கள் அவங்க வந்து இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறத தவிர்க்கணும். ஏன்னா உங்கள் வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஊட்டச்சத்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்லைன்னா உங்களுக்கு டயர்டான ஃபீல் வந்துடும். அதே மாதிரி நீரிழிவு, இதய நோய், சிறுநீரக நோய் இருக்கிறவங்க இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறத தவிர்க்கணும். ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்கனவே உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறத தவிர்க்கணும். நீங்கள் வந்து நீர் உபவாசம், அதாவது தண்ணி மட்டும் குடித்து ஃபாஸ்டிங் இருக்கீங்கன்னா சில மணி நேரம் அல்லது ஒரு நாள் மட்டும் அப்படி இருக்கிறது நல்லது. நீண்ட காலம் நீங்கள் வந்து 2-3 நாள் வந்து தண்ணி மட்டும் குடிச்சு இருக்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, தலை சுற்றல், பலவீனம் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தும். பழம் மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருக்கிறவங்க ஒரு நாள் முழுக்க பழம், தண்ணீர் மட்டும் வந்து சாப்பிட்டு இருக்கலாம். இதன் மூலம் அவங்களுக்கு நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும், நல்ல புரதம், நல்ல கொழுப்பு, இரும்பு சத்து, விட்டமின். ஆனால் இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, பழங்களில் நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கிடைக்கும். ஆனால் புரதம், நல்ல கொழுப்பு, இரும்பு, விட்டமின் B12 கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஊட்டச்சத்து குறைபாடு உங்களுக்கு ஏற்படும். இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்களுக்கு என்ன தகவல்னா, 16 மணி நேரம் வந்து ஃபாஸ்டிங் இருந்துட்டு 8 மணி நேரத்தை சாப்பிட்றாங்கல்ல, அவங்க வந்து எளிதாக வந்து இதை பின்பற்றுவாங்க. இது வந்து எடை கட்டுப்பாட்டிற்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பயன்படக்கூடியதாக தான் இருக்குது.
ஆனால் நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கும்போது தண்ணி நிறையா குடிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் தண்ணி குடிக்காமல் விட்டுட்டு நான் 16 மணி நேரம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா தலைவலி, சோர்வு இதெல்லாம் வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கீங்கன்னா தண்ணி குடிச்சிக்கிறது நல்லது. நீங்கள் ஃபாஸ்டிங் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உணவை வந்து மெதுவாக ஒரு லைட்டான ஃபுட்டாக தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னா செரிமான சுமை அதிகமாகி வயிற்று பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம தொப்பையை குறைக்கிறதுக்கு பார்த்த முக்கியமான உணவுகள் என்னென்ன? எலுமிச்சை, வெந்தயம், green tea, மில்லட்ஸு, மீன்கள், நட்ஸுகள், மோர், இதெல்லாம் வந்து அருமையான உணவுங்க. இதெல்லாம் நீங்கள் நல்லா சாப்பிட்டு உடல் எடையை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த 7 அற்புத உணவுகளையும் காலையிலேருந்து இரவு வரை பின்பற்றுங்க. தொப்பையை குறைங்க, கொழுப்பு கரையும், கொலஸ்ட்ரால் கட்டுப்படும், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க சரியான முறையில் பின்பற்றினீங்கன்னா உங்கள் உடல் சுத்தமாகும், கொழுப்பும் கரையும். ஆனால் எல்லாத்துக்கும் இந்த ஃபாஸ்டிங் வந்து சரியில்லை. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி யார் யாரெல்லாம் ஃபாஸ்டிங் இருக்க வேணாமோ அவங்கள இருக்க வேணாங்க. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற முறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் உடம்பை குறைங்க. இது உங்கள் தமிழ் ஹெல்த் டாக்ஸ். உங்கள் உடல் ஆரோக்கியம்தான் எங்களோட பணியேவும். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து ஆரோக்கியத்தை பரப்புங்க.